ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகசிஸ் தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி, அதாவது 2/9/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் தான் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் திண்டாட்டம் ரெண்டும் இருக்குது. எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க அந்த ராசியில் வந்ததால் அவங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிள்ளைகள் சரியாக படிக்க மாட்டாங்க, படிப்பில் ஒரு கவனம் செலுத்த மாட்டாங்க, அப்படி ஒரு நிலை ஏற்படும். 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை தான், பாதை தான், பயணம் இதுதான் ஒரு நல்லது பண்ணிட்டு போகும். இதை பொறுத்தவரையிலும் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல குரு இருக்கார், 2ல் ராகுவே இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்க்குது, 8ஆம் இடத்தை குரு பார்க்குது, 12ஆம் இடத்தை குரு பார்க்குது. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் அமையும். ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டால் கொண்டாட்டம். என்னங்க மறுபடியும் அவர் இந்த ராசிக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போது ராசிநாதன் ராசிக்கு வந்தால் நல்லது தானே செய்ய போகிறார். அற்புதங்கள் நடக்க போகுது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை, நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சரியில்லாத சூழல். ரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்காருன்னா குடும்பத்தை நல்லா பிரிப்பார். எல்லாரையும் பிரிச்சிட மாட்டார். குடும்பத்தில் யார் எந்த தம்பதியர் அவங்க ஜாதக அமைப்புப்படி பிரியணும்னு இருந்தால் அந்த ராகுவை அழகாக பிரித்து விட்டுருவார். அப்போ குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொருளாதார மேன்மை இருக்கும். செலவு ரெட்டிப்பாகவும் வருமானம் அதை விட ரெட்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டில் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார் அவர். ராகு எங்கே உட்காந்துருக்காரோ அந்த இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போது பண வரவு, பொருள் வரவு இருக்கும். குடும்பத்தில் செலவும் நல்லா செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ரெண்டாம் இடம் அப்படின்னும்போது ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த கும்பராசி என்பவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு வரும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம், அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உங்கள் ஜனன ஜாதகம் வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருந்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். மற்றபடி இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார். எடுக்கின்ற முயற்சி சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் காலதாமதம் எடுத்து தான் அப்புறம் இதுவாகும். பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இளைய சகோதர சகோதரிகளுடைய நிலையும் சண்டை சச்சரவு, கோஆப்ரேஷன் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இருக்காது. அவங்க உங்களை அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக முடியாது, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர முடியாது. அப்படி ஒரு விரோத மனப்பான்மை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. மற்றபடி குறுகிய தூர பிரயாணத்தால் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கும் என்று செய்வீர்கள். ஆனால் நன்மைகள் இருக்காது. நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருக்கார். குறை ஒன்றும் இல்லை. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி 7ஆம் இடத்தில் ஏழுக்குடிய சூரியன் ஆட்சி பீடம் ஏறி இருப்பது சிறப்பு. உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியினுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு அவங்க சந்தோஷப்படக்கூடிய நிலை. இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இப்படி சிறப்பான ஒரு அம்சம். அஞ்சுக்குடையவன் 7ல் இருக்கார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றுபவர்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, நிதி நிறுவனம், நீதித்துறை, மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்னமெண்ட்ஸு, நகைகள் உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டமாக இது அமையப்போகிறது. எல்லாத்தை விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது அப்படின்னு சொன்னால், இந்த டெம்பரரி போஸ்ட்டில் கவர்மெண்ட்டில் இருப்பாங்க, இல்லை ப்ரைவேட்டில் கூட இருப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா தற்காலிக வேலையில் அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதாவது வேலை இதுதான். ஒரு சிலர் பார்த்தா அதை வேலை பண்ணிகிட்ருப்பாங்க, அந்த வேலையே அவங்களுக்கு திருப்தி இருக்காது. தொழில் பண்ணலாமா அப்படின்னு தொழிலில் இறங்குவாங்க. இல்லை தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க, தொழில் ஒன்றும் செட் ஆகலை, நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்னு. அதாவது இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். இந்த சனி 10ஆம் இடத்தை பார்க்குறதால ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார். உங்களுக்கு இதாங்க தொழில் தான் நிரந்தரம், இந்தாங்க இந்த தொழில் நல்லா விரிவாக்கம் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி தொழிலை ஒரு சிலருக்கு டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், அதில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே தொழிலின் மேன்மை, உத்தியோக மேன்மை. அதாவது இந்த படித்து முடித்த இளைஞர்கள் நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு பிஸி ஷெட்யூல், ஒன்றும் வேலைக்கு போகணும், இல்லை தொழில் பண்ணணும், அப்படி ஒரு நிலை ஏற்படும். 12ஆம் இடத்தை அதே குரு பகவான் பார்க்குறதால செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 4, 5, 6 சந்திராஷ்டம நாள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் சூதனமாக நடந்துக்குங்க அந்த சந்திராஷ்டம நாளில்.
இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் திருப்தி அளிக்கக்கூடிய, தொழில் ரீதியாக சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.